சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து கோட்டை மாரியம்மன் திருவிழா பற்றி பார்க்கலாம். இது நடந்தது வந்து 13/5/2025 அன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை. ஒவ்வொரு வருஷமும் இந்த சித்திரை மாதம் வந்து இந்த கோட்டை மாரியம்மன் திருவிழா வந்து நடக்கும். அது வந்து முதல்ல சந்திரசூடேஸ்வரர் திருக்கோயில் திருவிழாவை போலவே இதுவும் வந்து ரொம்ப விசேஷமான ஒரு தேர் திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து இந்த மாதிரி பாருங்கள், கிரைனில் முதுகில் அழுகு குத்திட்டு அது முதுகில் வந்து சங்கிலியில் மாட்டிட்டு இதில் வந்து டான்ஸ் ஆடிட்டே போவாங்க. இந்த திருவிழா வந்து 3 நாள் நடைபெறும். திங்கக்கிழமை வந்து அபிஷேகம், ஆராதனை அதெல்லாம் நடக்கும். அதே போல் செவ்வாய்க்கிழமை வந்து இந்த மாதிரி அது வேண்டுதல் வச்சிருக்கிறவங்க வந்து நிறைய பேர் இந்த மாதிரி முதுகில் வந்து கத்தி குத்திக்கிறதும், அதை வேல் குத்திட்டு இந்த மாதிரி கிரைனில் வந்து தொங்கிட்டு போவாங்க. பூங்கரகம் எடுக்கிறவங்க, இது காவடி எடுக்கிறவங்க, இந்த மாதிரி காளி வேஷம், இந்த மாதிரி நிறைய வேஷங்கள்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி வேண்டுதல் இருக்கிறவங்க போவாங்க. அதுவும் நல்ல வெயில் நேரம், அந்த நேரத்தில் தான் வந்து இந்த திருவிழாவுக்கு வந்து இந்த மாதிரி போவாங்க. அதுக்கப்புறம் புதன்கிழமை வந்து பூக்குழி இறங்குவாங்க. ஒவ்வொருத்தரும் பால் குடம் எடுக்கிறவங்க, அந்த பூங்கரகம், இந்த மாதிரி நிறைய என்ன வேண்டிட்டு, என்ன பிரச்சனைக்காக வேண்டிட்டு வேண்டிக்கிறாங்களோ அந்த பிரச்சனை நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி வேண்டுதல் செய்வாங்க. பாருங்க, இங்கே இந்த கிரைனில் வந்து வருவாங்க. வரல கத்தி வந்து ஒவ்வொருத்தரும் வந்து முதுகில் இந்த பக்கம் 4, இந்த பக்கம் 4, 5, 4, 4, 8 கத்தி வந்து குத்திருப்பாங்க. ஒரு சிலர் 3, ஒரு சிலர் 2, இந்த மாதிரி குத்திட்டு இந்த கிரைனில் வந்து பாருங்கள், இது மூலிமா வருவாங்க. இது கோயில் முன்னாடி வந்து இந்த இடத்துல வந்து இது திருநீர் வச்சு அவங்களுக்கு வந்து கத்தி எடுத்துட்டாங்க. கத்தி எடுத்ததுக்கப்புறமா அந்த மாதிரி டவல் கட்டிடுவாங்க. இது வந்து கோயில் முன்னாடி வந்து போக முடியாது. அதனால் கோயில் பக்கத்தில் வந்து இதெல்லாம் கழட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து வேண்டுதல் நிறைவேற்றுறவங்க வந்து கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு வருவாங்க. நிறைய கூட்டமாக இருக்கும். அந்த அம்மாவுக்கு வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் அப்படின்னே சொல்லலாம். இதே போல் நிறைய அன்னதானம்லாம் நல்லா நடக்கும். இந்த மாதிரி தேரில் வந்து அம்மாவை அலங்காரம் செய்து இந்த மாதிரி குதிரை வண்டியில், இது சிங்க வண்டியில் இந்த மாதிரி அலங்கரிச்சிட்டு வருவாங்க. பாருங்கள், இந்த கிரைனில் பாருங்கள், எவ்வளோ உயரத்தில் தொங்குறாங்க. முதுகில் வந்து சங்கிலி குத்திருக்காங்க. அது எந்த ஒரு பிடிமானமும் இல்லாமல் இந்த மாதிரி அந்தரத்தில் தொங்குற மாதிரி தான் இந்த மாதிரி போட்டுக்குவாங்க. இது ஏன் தான் இந்த அம்மாவுக்கு இப்படி வேண்டிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி ஒவ்வொரு சிறப்பான வேண்டுதலை வந்து செலுத்துவாங்க. அந்த அம்மாவோட சக்தி அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அம்மாவுக்கு இவ்வளோ சக்தி இருந்தால் இந்த மாதிரி இவங்க வந்து முதுகில் கத்தி குத்திருக்காங்க. கத்தி குத்திட்டு இந்த மாதிரி சில இடங்களில் நின்றுட்டு இந்த மாதிரி ஹைட்டாக போயிட்டு அங்கேருந்து தொங்குற மாதிரி அந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.